அனைவருக்கும் வணக்கங்க. தீப கார்த்திகை திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விமர்சையாக நடைபெற்று வரக்கூடிய ஒரு இந்து பண்டிகையில் ஒரு முக்கியமான ஒரு விழா அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா தீப கார்த்திகையினுடைய முதல் நாள் திருவிழா வந்து ஆரம்பமாயிருக்கு. இந்த நாளில் பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் பார்க்கும் பொழுது தீப கார்த்திகை விழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கோலாகலமாக ரொம்ப விமர்சையாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு உயரம் இருக்கக்கூடிய மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடைபெறும். இந்த நிகழ்வில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று மகா தீபத்தை வந்து தரிசனம் செய்வாங்க. அந்த தீபத்தை தரிசனம் செய்வது தங்களுடைய வாழ்க்கையில தங்களுக்கு கிடைத்த மாபெரும் புண்ணியம் அப்படின்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானே நேரடியாக வந்து காட்சி தருவதாகவும் பக்தர்கள் வந்து நம்பிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து திருவண்ணாமலை மகாதீப ஜோதி அப்படிங்கிறது வந்து அனைவர் மத்தியிலையுமே ஒரு விதமான நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். நேற்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் மாலை ஆறு மணிக்கு மகா தீபம் ஏற்றப்பட்ட அந்த நேரத்தில் வானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அசிரீரி ஒளி போல சித்தரினுடைய காட்சி ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் பார்த்த அந்த வீடியோ பதிவுலையும் பார்க்கும் பொழுது தீப ஜோதியின் எதிரில் பார்க்கும் பொழுது மற்றொரு ஜோதியாக மகா ஜோதியாக மற்றொரு விஷயம் வந்து தென்பட்டிருக்குங்க. அது வந்து வீடியோ பதிவாகவும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது சித்தர்கள் திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே சித்தர்களுடைய பூமி அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா திருவண்ணாமலையை சுற்றி எண்ணற்ற சித்தர்கள் இன்ற இன்றைய அளவும் வந்து அரூபமாகவும் சொரூபமாகவும் வந்து வலம் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் நடக்கு நடக்கு நடைபெறக்கூடிய அந்த மகா தீபத்தின் போதும் எண்ணற்ற சித்தர்கள் வந்து சொரூபமாகவும் அரூபமாகவும் வந்து சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு செல்வதாக ஐதீகமாகவே இருக்கப்பெறுகிறது. இன்றளவும் அது நடைமுறையில் இருப்பதாகவும் வந்து பல புராணங்கள்லையும் சரி அங்கே இருக்கக்கூடிய சிவாசாரியார்களும் சரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்ட அந்த ஜோதியின் நேரெதிரில் பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு ஜோதி ஜோதியின் வடிவாக அசிரீரியாக சித்தர் தோன்றி மறைந்திருப்பது அப்படிங்கிறது பக்தர்கள் மத்தியில் மேலும் ஒரு பரவசத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த வீடியோ காட்சி தற்போது உங்களினுடைய பார்வைக்காக. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சியானது திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படும் பொழுது தீப ஜோதியின் வடிவாக அசிரீரி வடிவில் சித்தர் ஒருவர் காட்சி தந்து கொண்டிருப்பது தாங்க. தீப தரிசனத்தை காண சித்தர்கள் வந்து சொரூபமாகவும் அரூபமாகவும் காட்சி தருவது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றாகவே தென்படுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய தினத்தில் மகாதீபம் ஏற்றப்படும் பொழுது சித்தர் ஒருவர் ஜோதி வடிவில் அருள் காட்சி தந்து அசரீரியாக வந்து க பக்தர்கள் மத்தியில் வந்து காட்சி தந்திருப்பது பக்தர்களுக்கு மிகப்பெரிய பரவசத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சிவபெருமானோடு சேர்ந்து சித்தரினுடைய தரிசனத்தையும் கண்டதாக மக்கள் வந்து பக்தர்கள் வந்து பெரும் மகிழ்ச்சியில் திளைத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமாக அண்ணாமலையாருக்கு அரோகரா, சிவபெருமானுக்கு அரோகரா அப்படிங்கிற கோஷ முழக்கத்துடன் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் தீப தரிசனத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாது, திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே சித்தர்கள் பூமி அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் காசியில பார்த்தீங்கன்னா காசியில இறந்தால் முக்தி, திருவாரூர்ல பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, ஆனால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை நினைத்தாலே முக்தி. பஞ்சபூதத்துல இது அக்னி ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாங்க. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலம், கார்த்திகை தீபத்திற்கு மூலஸ்தலம், சிவபெருமானே மலையாக காட்சியளிக்கக்கூடிய தலம், பிரம்மா விஷ்ணு ஆணவம் அழிந்த ஸ்தலம், சித்தர்களின் புனித ஸ்தலம் அதுவே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருத்தலம். எத்தனையோ சிவஸ்தலம் இருந்தாலும் சித்தர்கள் ஏன் திருவண்ணாமலையை தவம் செய்யவும் ஜீவ சமாதி அடையவும் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா திருவண்ணாமலை அப்படின்ற பெயரை கேட்டதுமே ஒரு ஆன்மீக ஈர்ப்பு ஏற்படுங்க. இது ஆன்மீக பூமியாக இருக்கிறது மட்டும் இல்லாம சித்தர்கள் பூமியாகவும் இருந்து வந்துட்டுருக்கு. இந்த மலை எப்போது தோன்றியது அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. பிரபஞ்சம் தோன்றியதுல இருந்தே இந்த மலை இருக்கிறதாகவும் இந்த மலை ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு விதமாக காட்சி தருவதாகவும் சொல்லப்படுது. கிரீத யோக யுகத்துல அக்னிமலையாகவும், திரோத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல தாமிரமலையாகவும், இந்த கலியுகத்துல கல்மலையாகவும் திகழ்ந்து வந்துட்டுருக்கு. ஒரு முறை பிரம்மாவிற்கும் விஷ்ணுவுக்கும் தமிழ்ல யார் பெரியவங்க அப்படிங்கிற சண்டை வந்திருக்குங்க. இதை சிவனிடம் கூற சிவனும் என்னுடைய அடிமுடியை யார் முதல்ல பார்த்துட்டு வரீங்களோ அவரே உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தீப்பிழம்பாக காட்சி தருகிறாரு. விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்து கொண்டு போகிறாரு. பிரம்மன் அன்ன பறவையாக மாறி பறந்து செல்கிறாரு.
விஷ்ணுவால சிவனின் அடியை பார்க்க முடியல அப்படின்ற தோல்வியை ஒப்புக்கொள்கிறாரு. ஆனா பிரம்மதேவனோ தாழம்பூவை பொய்சாட்சி சொல்ல அழைத்து வருகிறார். இதனால கோபம் கொண்ட சிவன் பிரம்மாவிற்கு கோவில்களே இருக்காது அப்படின்னும் தாழம்பூவை பூஜைகளுக்கு பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னும் சாபம் விடுகிறாரு. தாழம்பூ பொய் கூறியதால சிவபெருமான் கடு கோபம் கொண்டு அக்னி பிழம்பாய் மாறினார். தேவர்கள் அனைவருமே சிவபெருமான அமைதியாகும்படி வேண்டியிருக்காங்க. அவர்களின் வேண்டுதலை ஏற்று மலையாக உருமாறி அடங்கினார். அதன் மீது அக்னி பிழம்பாய் காட்சியும் தந்திருக்காரு. அந்த நாளே மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுதுங்க. அண்ணுதல் என்றால் நெருங்குதல் அப்படிங்கிறது பொருள். அண்ணாமலை என்பதற்கு நெருங்கவே முடியாத என்ற பொருளை தருதுங்க. பிரம்மாவாலும் விஷ்ணுவாலும் சிவனின் அடியையும் முடியையும் நெருங்கவே முடியாததால அண்ணாமலை என்று பெயர் பெற்றிருக்கு. அருணம் அப்படின்னா சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய நெருப்பு, சலம் அப்படின்னா மலையை குறிக்கும். சிவபெருமான் சிவப்பு நிறத்துல எரியும் நெருப்பு மலையாக இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு அருணாச்சலேஸ்வரர் என்ற பெயரும் வந்திருக்கு. இந்த மலைக்கு காந்த சக்தி இருக்கிறதாக புவியியல் ஆராய்ச்சியாளர்களும் ஆராய்ந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மலை காந்த மலை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. பதினான்கு சுற்றளவு தூரம் கொண்டிருக்கக்கூடிய இந்த மலையில ஏராளமான சித்தர்களினுடைய ஜீவசமாதியும் அமைந்திருக்கு. இறைவன் எங்கே குடியிருக்கிறாரோ அங்கேதான் சித்தர்களும் இருப்பாங்க. சித்தர்களுக்கு எல்லாம் தலையாலே சித்தர் அந்த சிவபெருமானே. அதனால தான் காலங்காலமாக சிவபெருமானுக்கு நாம பெரிதும் போற்றும் பதினெட்டு சித்தர்களும் அவர்களுக்கு பக்கபலமாக நூற்று எண்பத்தி எட்டு சித்தர்களும் அரூபமாக இன்றும் இருக்கிறாங்க. இதுதான் சித்தர்கள் திருவண்ணாமலையில் இருப்பதற்கான ஆன்மீக காரணமாகவே சொல்லப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சித்தர்கள் பூமி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த திருவண்ணாமலையில பார்த்தோம் அப்படின்னா இன்றைய இன்றைய தினத்துல வரைக்கும் பார்க்கும் பொழுது சொரூபமாகவும் அரூபமாகவும் பார்க்கும் பொழுது பல்வேறு சித்தர்கள் வந்து அண்ணாமலையாரை வந்து தரிசனம் செய்து செல்வது அப்படிங்கிறது வழக்கமாகவும் ஐதீகமாகவும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பல சித்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. ஆனால் நம்ம கண்களுக்கு அவர்கள் தெரியறது கிடையாது. பதினெட்டு சித்தர்களில் ஒருவான இடைக்காடர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ஜீவசமாதி அடைந்திருக்காரு. திருவிடை மருதூர், இடைக்காட்டூர் உள்பட பல இடங்களில் இடைக்காடர் ஜீவசமாதி இருந்த போதிலும் திருவண்ணாமலையில தான் அவரது பரிபூரண அருள் இருக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை இவர் கோடி ஆண்டுகளாக கண்டு தரிசனமும் செய்து வராராம். திருவண்ணாமலை தலத்துல கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் போது அதை நேரில் கண்டு தரிசனம் செய்தாலே அளவற்ற புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. கோடி தடவைக்கு மேல கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்த இடைக்காடர் பற்றி நினைத்தால் திருவண்ணாமலை ஈசனின் மகிமையை தெரிந்தவர் இவர் ஒருவர்தான் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ளலாம். இவர் திருவண்ணாமலையை பற்றிய ரகசியங்களை முழுமையாக அறிந்தவர் அப்படின்னு சொல்றாங்க.
இன்றும் பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலையில இடைக்காடர் கிரிவலம் வர்றதாகவே சொல்றாங்க. இடைக்காடர் மட்டும் இல்லாம மேலும் பல சித்தர்களும் திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். கலசப்பாக்கம் அருகில் இருக்கக்கூடிய பூண்டியில பூண்டி சித்தரினுடைய சீவ சமாதி இருக்கிறது. அந்த சித்தர் பௌர்ணமி தோறும் திருவண்ணாமலையில கிரிவலம் வருவதாகவும் சொல்ற சொல்லப்படுது. வாத்தியார் ஐயா ஸ்ரீமுத்து வடுகநாதர் சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்காரு. இவருடைய ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் திருவண்ணாமலை கிரிவல பாதையில இருக்கக்கூடிய ஸ்ரீ வராகி தீர்த்தத்துக்கு தினமும் இவர் வந்து வழிபட்டு செல்வதாக சொல்லப்படுதுங்க. சிரியா சிவம் வாக்கினி சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்காரு. திருவண்ணாமலையில வசித்திருக்காரு. இவர் பெயரில் மலை ஒன்றும் அங்க இருக்குங்க. அங்க இந்த சித்தரினுடைய அருள் இன்னமும் பரவி இருக்கிறதாகவும் கூறப்படுது. இவ்வாறாக எண்ணற்ற சித்தர்கள் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா மகா தீபத்தை தரிசனம் செய்வதற்காகவே சொரூபமாகவும் அருபமாகவும் ஜோதி வடிவாகவும் வருகிறார்கள் அப்படிங்கிறது இன்றளவும் நம்பப்பட்டிருக்கு. அது பல வீடியோக்களையும் நாம பார்த்து தான் இருக்கோங்க. இந்த பதிவு பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.